சரும பாதுகாப்பிற்கு multani methi எவ்வாறு உதவுகிறது? அனைவரும் பரவலாக பயன்படுத்தும் multani methi முகத்தில் உள்ள இறந்த செல்களை அகற்ற உதவுகிறது. எண்ணெய் பசை கொண்ட சருமம், முகப்பரு உள்ள சருமம், வறண்ட சருமம் என அனைத்து வகையான சருமத்திற்கும் multani methi ஏற்றது. multani மேத்தியை நீர் அல்லது சந்தனம் அல்லது ரோஸ் வாட்டருடன் கலந்து ஃபேஸ் பேக்காக பயன்படுத்தலாம். இரண்டு ஸ்பூன் multani methi மற்றும் ஒன்று ஸ்பூன் கற்றாழை ஜெல் ஆகியவற்றின் கலவையானது வறண்ட சரும பிரச்சனைகளிலிருந்து விடுபட உதவுகிறது. ஒன்று ஸ்பூன் multani மேத்தியை ஒரு ஸ்பூன் ஆப்பிள் சிடர் வினிகருடன் சேர்த்து முகத்தில் தடவினால் சருமத்தில் உள்ள சுருக்கங்கள் மறையும். வெதுவெதுப்பான நீரில் இரண்டு ஸ்பூன் multani மேத்தியையும் ஒரு ஸ்பூன் எலுமிச்சை சாறும் கலந்து முகத்தில் தடவினால் சருமத்தில் உள்ள பருக்கள் படிப்படியாக குறையும். இரண்டு ஸ்பூன் multani மேத்தியை இரண்டு ஸ்பூன் பாலுடன் கலந்து சருமத்தில் தடவி வர சருமம் மிருதுவாகவும் பளபளப்பாகவும் மாறும். multani methi மற்றும் கிரீன் டீ தூளை சம அளவு எடுத்து தேவையான அளவு வெந்நீரில் கலந்து அந்த கலவையை சருமத்தில் தடவி வர சருமம் பளபளக்கும். multani மேத்தியை முட்டை, நெல்லிக்காய், எலுமிச்சை சாறு, பீர் ஆகியவற்றுடன் கலந்து தலையில் தடவினால் கூந்தல் ஆரோக்கியமாகவும் பளபளப்பாகவும் இருக்கும். multani methi அனைவருக்கும் ஏற்றது என்றாலும் சிலருக்கு ஒவ்வாமையை உண்டாக்கும் என்பதால் வாய் வழியாக நம் உடலுக்குள் நுழையாதவாறு கவனமாக கையாள வேண்டும்.